வேலை சார்ந்த விஷயத்திலும் தொழில் கல்வி எல்லாம் இடைநிலை கல்வி, இந்த முதுநிலை கல்வி என்று சொல்லக்கூடிய இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடை ஏற்படும். நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த தடையாக இருக்கக்கூடியதுன்னா தல்வை, இந்த உயர்நிலை கல்வி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உயர்நிலை கல்வியில் கொஞ்சம் தடை ஏற்படும். கடன் பிரச்சனையோ அந்த நோய் பிரச்சனையோ எதுக்காகவோ நாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கோ அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர்றதுக்கான ஒரு அமைப்போ, இது வரைக்கும் நம்மளுக்கு அது மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு கொடுக்கல, எனக்கு எதுவுமே பண்ண முடியல சாமி, எல்லாத்துக்கும் நான் மாத்திரை மருந்து எடுத்துட்டேன், இந்த நோயான தன்மை என்னது எனக்கு விடுபடவே மாட்டேங்குது சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெடிக்கல் மிராக்கல் என்று சொல்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய பயன்பாடாக வரப்போகுது. இது வரைக்கும் மாற்றம் எதுவும் கிடைக்கலனா தொழிலில் ஒரு நிரந்தர பஞ்சு தரா மாதிரி ஒரு தொழில் நம்மக்கிட்ட அடிஷ்னல் ப்ராப்ளம். இது வரைக்கும் தொழில் செய்யலையா, நாம் ஏதோ வேலை செஞ்சிட்ருக்கோம் போயிட்டு வரோம் அப்படின்னா அந்த தொழிலை அடிஷ்னலாக பண்ணக்கூடிய காலம். இந்த முறை கூடுதல் வருமானம் இல்லாமல் இருந்தால் கூடுதல் வருமானத்தை பெறுவீர்கள், அரசாங்க உத்தியோகத்தை பெறுவீங்க, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுடைய நட்புகள் இப்போதைக்கு வந்து சேரும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா 19/5/2025 அன்று நடைபெறும், திங்கட்கிழமை அன்று நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சி ஒரு மனிதனின் வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி மனிதனை வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருமா, இல்லை ஏற்றம் தருமா, இறக்கம் தருமா, இதெல்லாம் தான் பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மேஷம் முதல் மீனம் வரைக்குமே எல்லா ராசிக்கும் நாம் எடுக்க தான் போகிறோம். இதில் யார் யார் நல்ல விதமான நிலைமைக்கு வரப்போகிறாங்க, நல்ல விதமான ஏற்றத்தை தரப்போகிறாங்க என்று விரிவாக பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு 19/5/2025 அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, ராகு பகவானும் கேது பகவானும் இடம்பெயரக்கூடிய காலம். நம்மளுடைய டிஎன்ஏ, நம்மளுடைய தந்தையார் வழி தாயார் வழி சொந்தங்கள் என்று சொல்லக்கூடியதும், நம்மளுக்கு என்னென்ன பலாபலங்கள் இது வரைக்கும் கிடைக்கலனா கர்மாவை ஜீவன கர்மா என்று சொல்லதை விரைவாக கொடுக்கின்ற பாக்கியம் பெற்றவர்கள் இவர்கள். அந்த இடத்துக்கான பொருள் என்னவோ அந்த பொருளை அப்படியே நிரந்தரத்தை வச்சிருப்பார். அந்த 1.5 ஆண்டுகள் இதுவரைக்கும் விருச்சக ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து 10ஆம் இடத்துக்கு செல்கின்றார். அதாவது ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்றார். கர்மஸ்தானத்துக்கும் தொழில் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கும் செல்லக்கூடிய காலமாக இருக்குது. வேலை சார்ந்த விஷயமாகட்டும் எல்லாமே கேது பகவானுடைய நிலைமை நன்றாக உள்ளது.
இவங்களுடைய பிரச்சனைக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக நம்ம ராகு பகவான் இதுவரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தார், அதாவது 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து குழந்தைகள் சார்ந்த விஷயங்களாகட்டும் அந்த இடத்துலேருந்து இடம் பெயர்ந்து இப்போ 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம் பெயர்ந்திருக்கார். வேலை சார்ந்த விஷயத்திலும் தொழில் கல்வி எல்லாம் இடைநிலை கல்வி, இந்த முதுநிலை கல்வி என்று சொல்லக்கூடிய இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடை ஏற்படும். நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த தடையாக இருக்கக்கூடியதுன்னா தல்வை, இந்த உயர்நிலை கல்வி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உயர்நிலை தலைவியில் கொஞ்சம் தடை ஏற்படும். மற்றபடி எந்த வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் நாம் கற்றாமல் இருந்தாலோ, ஐயா ஒரு இடமும் விற்பனை பண்ணணும், அந்த விற்பனை பண்ணக்கூடிய இடமாக நாம் வாங்கி போட்டுவிட்டோம், அதை சேல்ஸ் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி சேல்ஸிங்கெலாம் நம்மளுக்கு வரலன்னா அது கூடுதல் அமைப்பு இந்த நேரத்தில் பெற்றுத்தரும் ஐயா. இது வரைக்கும் பெறலைன்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு உயர்வான ரேட்டுக்கு நாம் சேல்ஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுத்துரும். அவசர தேவை என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு தேவைகளுக்கு நாம் பூர்த்தி செய்ய போகிறோம். கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எதுக்காகவோ நாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கோ அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர்றதுக்கான ஒரு அமைப்போ, இது வரைக்கும் நம்மளுக்கு அது மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு கொடுக்கல, எனக்கு எதுவுமே பண்ண முடியல சாமி, எல்லாத்துக்கும் நான் மாத்திரை மருந்து எடுத்துட்டேன், இந்த நோயான தன்மை என்னது எனக்கு விடுபடவே மாட்டேங்குது சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெடிக்கல் மிராக்கல் என்று சொல்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய பயன்பாடாக வரப்போகுது. கிட்னி சார்ந்த பிரச்சனைகளுக்கு கிட்னி கிடைக்க போகுது. அதாவது தொழில் இல்லாதவருக்கு தொழில் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. இது வரைக்கும் தொழிலே இல்லைன்னா அந்த தொழிலெலாம் இப்போ மாற்றி தருவார். இவங்க கிளாக் வைஸில் சுற்ற மாட்டாங்க, ஆன்டி வைஸில் தான் சுற்றுவாங்க. மாற்று ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தருவது. ஒரு மனிதனுக்கு மாற்று வழியில் எதனா வருமானம் வரணும்னா இந்த மெடிக்கல் மிராக்கர் மாதிரி எதனா ஒன்று திடீர்னு பார்த்து இதில் வந்து டர்னிங் பாயிண்ட்லாம் கிடைச்சாதான் இது வரைக்கும் நாம் பூர்வீக சொத்துக்கு நாம் வாங்கி போட்டிருந்த சொத்துக்கோ இல்லை பூர்வீக சொத்துக்களோ நம்மளுக்கு கைக்கு வராமல் இருந்தால் அதில் கொஞ்சம் தகராறுலாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிலைமையெல்லாம் மாறி நம்மளுக்கு சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். 4 சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் வருவதும், வண்டி வாகன போக்குவரத்து என்று சொல்லி இது வரைக்கும் வாங்கலை, கார் வாங்கலை, நான் டூ வீலர் வாங்கலை, எதுவும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த இடம் விருத்தி அடைய போகுது சுவாமி. வண்டி வாகனங்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுது, போக்குவரத்துக்கான அமைப்பு கிடைக்க போகுது. தொழிலில் இது வரைக்கும் ஏற்படலைன்னா அந்த தொழில் ஸ்தானம் வலுக்க போகுது. ஒரு வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தா அந்த வேலை சார்ந்த விஷயமோ பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் எதெல்லாம் அகப்பட்டிருந்தா அதெல்லாம் நம்மளை விட்டுட்டு ஓடுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த காலமெல்லாம் இப்போ மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு எப்போ மாற்றம் வரும்னா அந்த 10ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் கிரகங்கள் வரும்போது தான் அந்த மாற்றங்களை கொடுக்கின்ற பாக்கியம் விருச்சிக ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை வலிமையாக பெற்று வரையா. ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் அந்த தொழில் ஸ்தானம் வலிமை பெறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் வேலையில் நாம் சரியான முறையில் இல்லைன்னா நாம் சரிப்படுத்தக்கூடிய காலத்தை இந்த காலம் ஏற்படுத்தி தரும். லக்ஸரி வாழ்க்கை நாம் வாழலைன்னா இந்த முறை லக்ஸரி வாழ்க்கை நாம் வாழ போகிறோம்.
வண்டி வாகனத்தில் அப்பப்போ பிரேக் டவுன் ஆகியிருந்தால் அந்த பிரேக் டவுன்லாம் சரி செஞ்சு பழைய வாகனங்களை விட்டு விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் பிறப்போம். ஐயா, நம்ம வண்டி வாகனத்தில் இந்த வரைக்கும் மாட்டு வண்டி இந்த மாதிரிலாம் ஸ்லோவாக போக வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு இனிமேல் ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய வண்டியை நாம் வாங்க போகிறோம். டூ வீலர்லாம் வச்சு இனிமேல் காரு 100 120க்கு மேலே போகக்கூடிய காரு, அந்த மாதிரி லக்ஸரி பயணங்கள் நம்மள இருக்கும். ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் என்று சொல்கிற மாதிரி ஒரு ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஒரு பெரிய ட்ராவலிங்கில் வச்சுட்ருக்கோங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வச்சுட்ருக்கவங்களா இது ஒரு நல்ல கூடுதல் அமைப்பு. அவங்களுடைய வேலைகள்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்கும். இது வரைக்கும் தடையாக இருந்துச்சு, தடையெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, சூழ்நிலை தொழிலெல்லாம் செய்ய முடியலன்னா இந்த ராகு பகவானும் கேது பகவான் கொடுக்கின்ற பலாபலங்கள் நீடித்து இருக்கிற மாதிரி ஒரு பஞ்சு கொடுக்குறோம்ல, ஒரு அழுத்தம் திருத்தமாக ஐயா உங்களுக்கு 1.5 வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்துட்றோம் ஐயா, நீங்கள் ஓட்டி முடிச்சுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த தொழில் ஸ்தானத்தை வலிமை பெற்று காணப்பட போகுது. இது வரைக்கும் தொழில் ஸ்தானம் சரியான வலிமையில் இல்லைன்னா இனிமேல் கூடுதல் அமைப்போடு நாம் தொழில் நம்ம விருத்தி பண்ணின்னு பெரிய லெவலில் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். வேலை இருந்த விஷயமாகட்டும், உடல் பிரச்சனைகளாகட்டும், உடல் பிரச்சனை கூட தொந்தரவு பண்ணிங்க சுவாமி, சும்மா எதனா தேவையில்லாமல் அல்சாட்டம் பண்ணிக்கினே இருக்குதுன்னா டயாலிசிஸ் போகிறது, உடம்புல தேவையில்லா பிரச்சனை வர்றது, அரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திச்சிட்டோம். என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கல? விருச்சிக ராசிக்காரங்க எதை எதை சந்திக்கவில்லை, அவை எல்லாம் இனிமேல் சந்திப்பதிலிருந்து நாம் வெளி வந்துருப்போம். அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். மனசில் இருந்து வந்த ப்ராப்ளம் எல்லாம் முதல்ல ஒழிய போகுது. தேவையில்லாத எண்ணங்கள் நம்மளை விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு வேலை எடுத்து செய்கிறோன்னா அதில் எல்லாமே போட்டுட்டா அப்படியே ஜாமாகி நிற்குதுங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கணும், இனிமேல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் வெளியில் வரப்போங்க. 4ஆம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் போக்குவரத்து இடம் சார்ந்த விஷயமாகட்டும், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பு. வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கவங்களுக்கோ இல்லை மருத்துவம் சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்து செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு, இந்த பெட்ரோலியம் துறை என்று சொல்கிற மாதிரி விளையாட்டு வீரர்கள், முக்கியமாக அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு என்னன்னா இந்த விளையாட்டு வீரர்களுக்கும் கல்வி சார்ந்த விஷயத்திலையும் சரி தடையாக இருந்து அதுக்கப்புறம் சரி செய்யக்கூடிய காலம் வரும். 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது பகவானால் இது வரைக்கும் மாற்றம் எதுவும் கிடைக்கலனா தொழிலில் ஒரு நிரந்தர பஞ்சு தரா மாதிரி ஒரு தொழில் நம்மக்கிட்ட அடிஷ்னல் ப்ராப்ளம். இது வரைக்கும் தொழில் செய்யலையா, நாம் ஏதோ வேலை செஞ்சிட்ருக்கோம் போயிட்டு வரோம் அப்படின்னா அந்த தொழிலை அடிஷ்னலாக பண்ணக்கூடிய காலம். இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அல்லது நாம் விட்டுட்டு அறம் சார்ந்த விஷயத்தில் உழவார பணி என்று சொல்கிற மாதிரி இறை நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். இதில் ஒன்று இதில் இருப்பாங்க, இல்லை தொழிலில் இருக்கக்கூடிய நாட்டத்தை அதிகரிக்கணும், இல்லை அரசாங்க தரப்புக்காக நாங்கள் வேலைக்காக காத்துட்ருக்கோன்னா கண்டிப்பாக அரசாங்கமும் அரசியல் தொடர்பும் நம்மளுக்கு ஈடு கொடுத்து கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய காலமாக இருக்கப்பெறும். ஐயா நல்லா இருக்குது ஐயா. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும்.
ரொம்ப அவங்க ரொம்ப கடினமான சூழ்நிலைக்கெல்லாம் போயிட்டாங்க. இனிமேல் இழந்ததை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் செயல்கூடிய வேலைகள் அனைத்தும் பெரிய வெற்றினை கொடுக்க போதையா. நீங்கள் யாருன்னு ஒரு அடையாளத்தை காட்டுறதுக்கு எதிரானா இந்த விருச்சிக ராசிக்கு ராகுவும் கேதுவும் கொடுக்கின்ற வெற்றியை ஒருவர் நல்ல ஒரு தூண்டுதலை கொடுக்க போகிறாரு. ஒருத்தர் தொடர்ச்சியாக வெற்றியை கொடுத்து கொண்டே இருப்பார். நம்ம வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தால் ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அந்த மோட்சகதிக்கு நம்மளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய காலமாகவும் இருக்கும். அவங்க உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க பெருமையாக. 10ஆம் இடத்துல கேது பகவான் வந்தாலும் அதே தொந்தரவு தான். அதே இடத்துல ராகு பகவான் வந்தாலும் அந்த தொந்தரவு தான். சனி பகவான் வந்தாலும் அந்த தொந்தரவு தான். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வரத்தால் லக்ஸரி வாழ்க்கை என்று சொல்கிற மாதிரி நான் டைல்ஸ் போடலைன்னா டைல்ஸ் போட்டுருவோம். வீட்டை நாம் ஷிஃப்டிங் பண்ணாமல் இருந்தால் ஷிஃப்டிங் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் நாம் செயல்படுத்தக்கூடிய காலம். இது வரைக்கும் கீழ் ஃப்ளோரில் தண்ணி வர இடத்தெல்லாம் நம்ம வீடு கட்டிட்டோம், அந்த இடத்தெல்லாம் மேலே மேலே கட்டி நாம் குடியேறக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவோம் சாமி. இந்த முறை கூடுதல் வருமானம் இல்லாமல் இருந்தால் கூடுதல் வருமானத்தை பெறுவீர்கள், அரசாங்க உத்தியோகத்தை பெறுவீங்க, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுடைய நட்புகள் இப்போதைக்கு வந்து சேரும். அரசியல் நட்பு கண்டிப்பாக வரும் சாமி. அதனால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வரைக்கும் வாழ்வியலில் நாம் இழந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் இது வரைக்கும் சும்மா நம்மளை துன்பத்தையே கொடுத்துருந்து பார்த்தீங்களா, அந்த துன்பம் எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு திருப்பியும் பழைய ஒரு 16 வயசில் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் கொண்டு வரக்கூடிய அமைப்பை இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். ஒரு நல்ல அமைப்பு தான் சொல்லுவோம் சாமி. மண்டலம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு மண்டலம் என்று சொல்கிற மாதிரி கேந்திரத்தில் அமர போகிறாங்க. ஒருத்தர் 4ஆம் இடத்துலையும் ஒருத்தர் 10ஆம் இடத்துலையும் அமர்ந்திருந்து வாழ்க்கை முறையில் பாவ கிரகங்கள் கேந்திரம் பெற்றாலே யோகத்தை கொடுப்பார்கள் என்று தான் கொடுத்துருக்காங்க. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருந்து அரசியல் வட்டாரத்தில் இருந்து வரைக்கும் நம்மளுக்கு அரசியலோ நம்ம எதனா ஒன்று பிஎஃப்ஓ அதுக்கு அலைன்ஸோ ரிட்டையர்மெண்ட்டு கூட ஆகிட்டையா. அரசாங்க தரப்பில் வேலை செஞ்சு நான் பேங்க்கில் உத்தியோகம் செஞ்சேன், டீச்சர் வேலை செஞ்சேன், எனக்கு சரியான முறையில் கிடைக்கல, டிரைவர் வேலை செஞ்சு எனக்கு எதுவுமே கிடைக்கலனா இந்த முறை அந்த பிஎஃப் அலைவன்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிடைக்காமல் இருந்தால் அவையெல்லாம் நம்மளுக்கு சூட்டபுளாக வந்து சேரப்போகுது. இது வரைக்கும் தண்டனைக்காக எதனா ஒன்று நாம் கைதியாகவோ பிரச்சனைக்காக நாம் வாலண்டியராக போய் கோர்ட்டில் கேஸு நாம் போட்டிருந்தா அந்த கேஸெல்லாம் வித்ட்ராப் ஆகி நம்மளுக்கு நல்ல விதமான தீர்ப்புகள் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறீங்க ஐயா. இது உறுதியாகவே நீங்கள் நினைக்கலாம். அதாவது வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் என்று சொல்கிற மாதிரி கூடுதலாக இருந்து வந்த பிரச்சனைகளை விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாக விருச்சிக ராசிக்கு அமைப்போதையா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்கி வர வணங்கி வர, ஏன்னா திருப்பதி சென்று வாருங்கள், உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் பெரிய நிவர்த்தி கொடுத்து, ஏன்னா ஸ்ரீசைலத்துக்கு மேலே தான் அந்த பாம்பு படுக்கை என்று சொல்கிற அந்த ஸ்ரீசைலத்துக்கு நடுவில் தான் அவர் படுத்துட்டுருக்காரு. அங்கே வீட்டிருக்கக்கூடிய ஏழுமலையானை வெங்கடாஜலபதி சீனிவாசனை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற பாக்கியம் பிறகு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.